சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்திற்கு குட் News. 47 லட்சம் விவசாயிகளுக்கு PM kisan உதவித்தொகை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடையாள எண் பெற்ற அனைவருக்கும் பிரதமரின் விவசாய உதவித்தொகையை மத்திய அரசு கட்டாயம் வழங்க வேண்டும். எனவே அடையாள எண் வழங்கும் பணியை முழுமையாக மேற்கொள்ளும்படி வேளாண் துறைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவானது தமிழக விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. நம்முடைய நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுவது விவசாயம். எனவேதான் விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்காகவும் விவசாய வளர்ச்சிக்காகவும் குறைந்த நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கவும் மத்திய அரசு அமல்படுத்தியிருக்கும் திட்டம்தான் PM kisan எனப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டமாகும். இதற்கு பிரதம மந்திரி கௌரவ நிதி உதவி திட்டம் என்றும் பெயர். இந்த திட்டத்தின்படி விவசாயிகளுக்கு பண உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு வருடத்துக்கு ரூபாய் 6000 பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாகவே டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த பணத்தில் விவசாயிகள் தங்கள் மானிய விலையில் விவசாயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். மேலும் பிரதமரின் கிசான் நிதியுதவி திட்டம். இந்த பிரதமரின் கிசான் நிதியுதவி திட்டம் தொடங்கி 6 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது 19 தவணையும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் கடந்த 10 நாட்களுக்கு முன்புதான் இந்த 19வது தவணை விடுவிக்கப்பட்டது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.46 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு ஆதார் போன்று அடையாள எண் வழங்கும் பணியை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செய்து வருகின்றன. இந்த அடையாள எண் இருந்தால் மட்டுமே அந்த விவசாயிகளுக்கு மானிய உதவிகள், பயிர் இழப்பீடு உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறது. மேலும் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை 47 லட்சம் விவசாய குடும்பங்கள் உதவித்தொகை பெற பதிவு செய்திருந்தாலும் வெறும் 22 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டுமே உதவித்தொகை சமீபத்தில் வழங்கப்பட்டதாம். ஆவணங்களை முறையாக பதிவேற்றம் செய்யாததால் மற்ற விவசாயிகளுக்கு உதவித்தொகை இன்னமும் கிடைக்காமலேயே உள்ளது. அதனால்தான் உதவித்தொகை கிடைக்காத 47 லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அடையாள எண் வழங்க திட்டமிடப்பட்டது. அதன்படி இதுவரை 16 லட்சம் அடையாள எண்கள் வழங்கப்பட்டு விட்டன. எப்படியும் இந்த மாத இறுதிக்குள் எஞ்சிய பணிகளை முடிக்க மாவட்ட கலெக்டர்கள், வேளாண்மை, தோட்டக்கலை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டு உள்ளது. மேலும் துரிதமாக நடக்கும் பணிகள், அதாவது அடையாள எண் பெற்ற அனைவருக்கும் பிரதமரின் விவசாய உதவித்தொகையை மத்திய அரசு கட்டாயம் வழங்க வேண்டும். எனவே அடையாள எண் வழங்கும் பணியை முழுமையாக மேற்கொள்ளும்படியும் வேளாண் துறைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த பணிகள் நிறைவடையும் பட்சத்தில் அடுத்து வரும் தவணையை 47 லட்சம் தமிழக விவசாயிகளுமே எளிதில் பெற முடியும் என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.